வணக்கம். ஆஷாட நவராத்திரியுடைய நிறைவு நாளில் சகல ஐஸ்வர்யங்களும் எல்லா குடும்பங்கள்லையும் நிறையணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட மங்கள பொருட்கள் நிறைய வச்சுருந்தேன். பணம் காசு எல்லாருக்கும் தேவையாக இருக்குது. தங்கம், வெள்ளி, மங்கள பொருட்கள்னு நம்ம எப்படி தாம்பூலத்தில் என்னெல்லாம் நம்ம வைப்போமோ அத்தனை பொருட்களையும் வச்சு, அதை தவிர பழங்கள், பூக்கள்னு இன்றைக்கி நான் நிறைய வச்சுருந்தேன். Akilandeswari அம்பாளுக்கு நிறைவு நாளில் பூஜை பண்ணணுங்கிறது தொடக்கத்திலேயே நான் எடுத்துக்கிட்ட சங்கல்பம். ஏன்னா திருவானைக்காவல் கோயிலில் இருக்கக்கூடிய Akilandeswari அம்பாள் அகிலத்துக்கே ராணி, பேரரசி, சக்கரவர்த்தினி, அகிலத்தை ஆளக்கூடிய ஈஸ்வரியாக விளங்கக்கூடிய அம்பாள் வராகி பீடம் அப்படின்னு சொல்லி திருவானைக்காவல் கோயிலை சொல்லுவாங்க. அதனால் நான் நிச்சயமாக Akilandeswari அம்பாளுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறது தொடக்கத்திலேயே எடுத்துக்கிட்ட ஒரு சங்கல்பம். இன்னைக்கு வராகி அம்பாளுக்கு நம்ம வீட்டு ஒரு பெண் குழந்தையை எப்படி நம்ம வந்து ஜடையெல்லாம் வச்சு அழகாக கனகாம்பரம்லாம் சூட்டி எப்படிலாம் புடவை கட்டி அலங்காரம் பண்ணுவோமோ அந்த விதத்தில் அலங்காரம் பண்ணியிருந்தேன். எல்லா செல்வங்களையும் கொடுக்கக்கூடியது கற்பகத்தருவும் காமதேனு பசுவும் சொல்லுவோம். ஆனால் வராகி அம்பாள் சகல ஐஸ்வர்யங்களையும் எங்களுக்கு கொடுத்துருக்கா, நான் கேட்டேன் அவள் கொடுத்துட்டா அப்படின்னு நம்பிக்கையோட பக்தர்கள் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். அது தொடர்ந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடக்கணும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அத்தனை கோரிக்கைகளையும் வராகி அம்பாள் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தில் இனிதே Ashadanavaratri பூஜைகள் நிறைவாகுது. அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும்.